ஆதித்யா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்க எல்லாரையுமே ஆதித்யாவின் புதிய மனிதா நிகழ்ச்சிக்கு வரவேற்பது நான் மகாலட்சுமி குணசேகரன். இன்னைக்கு நம்ம கூட பேச வந்திருக்க கெஸ்ட்டை பத்தி சொல்லணும்னா, பொதுவா டீச்சர்ஸ் எப்படி இருப்பாங்க? பெரிய கம்பொன்னு வச்சுக்கிட்டு ஆஹ் மீசையெல்லாம் முறுக்கிட்டு ரொம்ப வெறப்பா பாக்குற நாலு பேர்த்த திட்டிட்டு ரெண்டு பேர்த்த அடிச்சுட்டு பார்க்கவே பயமா இருக்கும்ல. அப்படிப்பட்ட டீச்சரா இவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. இவர் வேற வேற மாதிரியான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சூப்பரான ஒரு டீச்சர் அப்படின்னு சொல்லலாம். மிஸ்டர் திருவிளக்கு கோபிநாத் அவர்கள் நம்ம கூட பேசிருக்காரு. வணக்கம் சார்.
ஆதித்ய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆசிரியர் திருவிளக்கு கோபிநாத், வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சிறுவங்கி கிராமத்தில் இருக்கேன். நான் பணி செய்கிறது இங்கிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவு ராஜாகுப்பன் ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து என்னுடைய பணியை துவங்கினேன். ஆரம்பத்தில் அந்த பள்ளிக்கு போகும்போது மாணவர்கள் போட்டிருக்கிற சீருடைய நானும் போட்டுன்னு போகணும்னு நினச்சேன். காரணம் என்னென்னாக்கா எல்லாத்துலேயும் சமத்துவத்தை எதிர்பார்க்குறேன். அதனால் மாணவர்களுக்கும் நமக்கும் வேறுபாடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த வேறுபாடை களையணும்னு முதல் கட்டமாக,
அதாவது டீச்சருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்குமே வேறுபாடு இருக்கக்கூடாதுன்னு யோசிச்சவர். ஓகே
அதனால அந்த வேறுபாடை களையணுன்றதுக்காக மாணவர்கள் என்ன சீருடை போடுறாங்களோ அந்த சீருடையை நான் அணிஞ்சிட்டு பள்ளிக்கு போனேன்.
சரி, உங்களோட தெருவிளக்கு அமைப்பு அதை பத்தி சொல்லுங்க.
குறிப்பாக இங்கே வந்து நாலு கிராமத்தை சேர்ந்த குழந்தைங்க மாலை நேர வகுப்பை வந்து படிக்கிறாங்க.
ம்
இவங்க எல்லாமே அரசு பள்ளிக்கூடத்தை சார்ந்த குழந்தைகள் தான்.
ஓகே, ஸோ ஸ்கூல்லயும் முடிச்சுட்டு இங்க டியூஷன் இல்ல, செகண்ட் ஸ்கூல் மாதிரி.
ஆமாங்க, பொதுவாக டியூஷன்னா ஃபீஸ் வாங்குவாங்க.
ஆ ம்
இன்ன வரைக்கும் நாங்கள் பிள்ளைங்கிட்ட ஒரு பைசா ஃபீஸ் வாங்கினதில்லை. அதாவது பேரண்ட்ஸ் வந்து இந்த மாணவர்கள் மேலே அவ்வளோ கண்காணிப்பு இல்லை. மாலை வேலையில் அவங்க தொடர்ந்து வந்து கூலி வேலைக்கு போயிட்டு வந்து அவங்களுடைய அடுத்த நகர்வை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது. அதனால் குழந்தைங்க மேலே அவ்வளோ கண்காணிப்பு இல்லை. அதனால் இந்த குழந்தைங்க வந்து தனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சாதாரண விஷயம் கூட கிடைக்காம வழி மாறி போகிறதுக்கான சூழ்நிலை நிறைய இருக்குது. அதனால் இந்த பிள்ளைங்களை இங்கே ஒருங்கிணைச்சு இவங்களுக்கான அந்த பாடம் சார்ந்து, அதையும் தாண்டி கலை சார்ந்த விஷயங்களை இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்.
ம்
திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் பாடம் சார்ந்த நகர்வு இருக்கும்.
ஓகே
சனிக்கிழமை முழுக்க முழுக்க இவங்களுக்கு கலை சார்ந்ததாக இருக்கும்.
ஓகே ஸோ ஸ்கூல் விட ஆக்சுவலா அப்போ உங்க எல்லாத்துக்குமே இந்த ஸ்கூல் தான் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்ல. இன்னும் சவுண்டா, அதாவது என்னையும் வந்து ஒரு மிஸ் ஆக்கிட்டாங்களேடா, என்னையும் ஒரு டீச்சர் ஆக்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
இவர் ஒரு சப்ஜெக்ட் மட்டும் எடுக்கக்கூடியவர் இல்ல, எல்லா சப்ஜெக்ட்டுமே பூந்து விளையாடுறவரு, எல்லாத்துலயும் ஒரு ஆல்ரவுண்டர். எல்லா சப்ஜெக்ட்டுமே எடுப்பீங்க இல்லையா? ஸோ ரீசெண்டா எந்த ஒரு சப்ஜெக்ட் டிஃப்ரெண்டா எடுத்தீங்க?
பொதுவாக பெரிய பிள்ளைங்களுக்கு பாடம் எடுக்கிறத காட்டிலும் இந்த சின்ன குழந்தைங்களை வந்து ஒருமுகப்படுத்தி அவங்களுக்கு பாடம் எடுக்கிறது தான் பெரிய விஷயம். அது வந்து ஒவ்வொரு இடைநிலை ஆசிரியருக்கும் உண்டான சவாலே இருக்குது. அதில் வந்து எல்லா பாடங்களும் வந்து கலை சார்ந்து கொண்டு போய் சேர்க்கலாங்க. குறிப்பாக Tamil, அறிவியல், சூழ்நிலையியல் இந்த பாடங்கள் எல்லாமே வந்து கலை வடிவில் கொண்டு போய் மாணவர்களோட சேர்க்கலாம். அது வந்து ஆமாம், கதையாக சொல்லலாம், பாட்டாக பாடலாம், ஒரு நாடகமாக பண்ணலாம், விளையாட்டாக கொண்டு போய் சேர்க்கலாம்.
ஒரு கதையா சொல்லலாம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு பாடமும் வந்து மாணவர்களுக்கு கலை ஒரு ஊடகமாகவே இருக்குது கொண்டு போய் சேர்க்கறதுக்கு.
அண்ட் நீங்க நிறைய வேஷம் போட்டு ஸ்கூல் போய் சொல்லி கொடுத்துருக்கீங்க இல்லையா? இன்னைக்கு எங்களுக்காக யார் மாதிரி வேஷம் போட்டு வந்து பேச போறீங்க? சர்ப்ரைஸா இல்ல சொல்வீங்களா?
அதை போட்டுட்டு வந்து காட்டுறேன், நீங்களே சொல்லுங்கள் அது யாருன்னு சொல்லிட்டு.
சர்ப்ரைஸ். ஓகே, அவர் வந்து நாங்க கெஸ் பண்ணிட்டோம்.
ஓகே, சொல்லுங்கள்.
ஓகே ஓகே, இன்னொரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும். இந்த மாதிரி டிஃப்ரெண்டா வேஷங்கள்லாம் போட்டு ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு நீங்க பிளான் பண்ணும்போது மக்கள் அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க? ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
மாணவர்கள் மத்தியில் முதல்ல ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்தது.
ம்,
இந்த குழந்தைங்க போய் அவங்க பெற்றோர்கள்ட்ட சொல்லும்போது அவங்களும் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி வாத்தியார் எங்களுக்கு கிடைக்கலையே, இந்த மாதிரி வாத்தியார்கிட்ட நாங்கள் படிச்சிருந்தோம் இன்னும் நல்லா படிச்சிருப்போம்.
ஆச்சரியப்பட்டாங்க. ஆ, ஆனா நீங்க சொல்லும் போது எனக்கே கொஞ்சம் லைட்டா அப்படிதான் ஃபீலிங்கா இருந்தது. ச்சே, இப்படியெல்லாம் வந்து கிளாஸ்ல எடுத்திருந்தா எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஓகே, ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எஸ்பெஷலி படிக்க முடியாம இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து இலவச கல்வி மட்டும் இல்லாம நீங்க ரொம்ப ஒரு குவாலிட்டி எஜுகேஷனும் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அது ரொம்ப கடினமாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் அது மேலே ஆர்வம் போகவே போகாது. அந்த விஷயம் வந்து ரொம்ப எளிமையாக இருக்குது அப்படின்னு மாணவனுக்கு முதல்ல புரிய வைக்கணும். அது புரிய வைக்கிறதுக்கான ஊடகங்கள் தான் இதெல்லாம். ஒரு பத்து முறை படி, மனப்பாடம் பண்ணு, பத்து முறை எழுதிட்டு வா அப்படின்றத விட அந்த விஷயத்த ஒரு நாடகமாக எனக்கு பண்ணி காட்டு, அந்த விஷயத்த ஒரு பாட்டாக எனக்கு சொல்லு, இந்த மாதிரி வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சொன்னோம் அப்படின்னாக்கா அவனும் அந்த கருத்தை எளிமையாக ஏற்றுக்குவான். அவன் ஆழ்மனதிலே அது பதியும். அவனுக்கு அது வெறுப்பு கொடுக்காது. வெறுப்பு கொடுக்காத கல்வி மட்டும்தான் மாணவர்கிட்ட போய் சேரும்.
ஓகே, நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ஒருத்தர் மாதிரிதான் இப்ப வேஷம் போட்டு வர போறாரு. யார் அவரு? யாரு யாரு யாரு?
ஜிஞ்சினக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாட.
சரி, ஹலோ, எங்க எங்க டீச்சர் எங்க?
நான் தான்.
நீங்க தான் டீச்சரா?
ஆமா,
அதுக்கான ஒரு இதுவுமே இல்லையே, அடையாளமே இல்லையே, வாய்ஸும் மாறிடுச்சு.
மாறிட்டேன். குட்டீஸ், உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜா கொடுங்கோல் ஆட்சி புரிஞ்சுன்னு இருந்தான். கொடுங்கோல்னா என்ன? எல்லாரையும் கொடுமைப்படுத்துவான், வரி போடுவான், மக்களை தினம் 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 துன்புறுத்துவான். மக்கள் வந்து அவனை விரும்பவே இல்லை. என்ன பண்ணல? விரும்பவே இல்லை. மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்ம எல்லாரும் ஒரு புது ராஜாவை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்களாம். தக்காளி ராஜாவை தன்னுடைய ராஜாவா முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ இந்த மன்னனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. எனக்கு எதிராக ஒரு தக்காளி ராஜா வந்துட்டானே, அவனை என்ன பண்றது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, போர் எடுத்துன்னு போனாங்க. போருக்கு போனாங்க. படையோட போய் என்ன பண்ணாங்க, அந்த தக்காளி ராஜா கூட டிஷும் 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 டிஷும்னு சண்டை போட்டு தக்காளி ராஜாவை நசுக்கி கர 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 கரன்னு அமுத்தி கொன்னுட்டாங்க. அப்புறம் நமக்கு எதிராக யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணான் அந்த ராஜா, கர்வத்தோட நடந்தான். திடீர்னு பார்த்தா ஆச்சரியம், ஆயிரக்கணக்கான தக்காளி படை வீரர்கள் வராங்க. அந்த மன்னருக்கு ரொம்ப ஆச்சரியம், இப்பத்தானே இந்த தக்காளி ராஜாவெல்லாம் கொன்னுட்டு வந்தோம், இவனுங்க எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தக்காளி கூட எல்லாம் சண்டை போடுறாரு. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆகுது சண்டையா போட்டுனுக்குறாங்க. என்ன போடுறாங்க? சண்டை நிக்கவே இல்லை. இந்த ராஜாவுக்கு ரொம்ப சோர்வாச்சு வருஷ கணக்கா சண்டை போடுறதுனால. அப்ப என்ன பண்ணாங்க, இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும்னு அந்த ஊர்ல ஒரு கிழவி இருந்துச்சான். அது என்ன கிழவி தெரியுமா? மோசமான சூன்யக்கார கிழவி. யாரு? ஆ, அந்த தொடப்பத்துல ஏறி உக்காந்து புர்ன்னு போகுமே அந்த மாதிரி சூன்யகால கிழவி. என்ன பண்ணாங்களோ அந்த கிழவி கிட்ட போய் கேட்டாங்களாம், இந்த மாதிரி போர் வருஷ கணக்கா நடக்குது, இந்த தக்காளி மன்னர்களை படை வீரர்களை சாகடிக்கவே முடியலன்னு. உடனே அந்த கிழவி என்ன சொல்லிச்சான், டேய் ராஜா என்னை கூட்டு போன்னு சொல்லி அந்த போர் நடந்த இடத்துக்கு கிழவியும் ராஜாவும் போறாங்க. உடனே என்ன பண்ணுச்சு அந்த கிழவி, அந்த தக்காளி செடியில் இருக்கிற எல்லா தக்காளி பழத்தையும் அறுத்து அறுத்து கடாயில போட்டு வறுத்து வறுத்து என்ன பண்ணிடுச்சான், வேக வச்சிடுச்சான். உடனே அங்க தக்காளி படை வீரர்கள் எல்லாருமே செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளவி போயிடுச்சான். இந்த மன்னரும் வீட்டுக்கு போய் தூங்கிட்டாராம். அப்புறம் கடைசியா ஒரே ஒரு தக்காளி நடந்து வந்ததாம்.
மன்னருக்கு ஆச்சரியம், என்ன இந்த ஒருத்த மட்டும் நடந்து வரானே, நம்ம தான் எல்லாரையுமே கொன்னுட்டுமே அப்படின்னு நினைச்சாரு. இந்த கிழவி என்ன பண்ணுச்சு, தக்காளி செடியில் இருக்கிற தக்காளி பழங்களை தானே அறுத்து அறுத்து போய் வறுத்துச்சு. அந்த காய் அப்படியே விட்டுடுச்சுல்ல, அந்த காய் பழமாயி அந்த தக்காளி பழம் சண்டைக்கு வந்துச்சான். உடனே அந்த மன்னருக்கும் வந்து அந்த தக்காளி பழத்து கூட என்ன பண்ணாரு, டிஷும் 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 சண்டை போட்டு காலில் போட்டு நசுக்கிட்டாரு. உடனே நசுக்குன்னு உடனே அந்த தக்காளி விதக்குது இல்லையா, அப்படியே அங்க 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 போய் விழுந்துச்சான். விழுந்த உடனே விழுந்த இடத்துல எல்லாம் என்ன வந்திருக்கும், தக்காளி செடி வந்திருக்கும்.
செடி முளைச்சது.
அங்கிருந்து என்ன வந்திருக்கும், தக்காளி வீரர்கள் வந்திருப்பாங்க. தக்காளி வீரர்கள் அழியவே இல்லை, படையா திரண்டு வந்து சண்டை போட்டுனே இருக்கிறாங்க. இந்த மன்னருக்கு போதும் போதும் நாயி, ஐயா சாமி தக்காளிங்களே என்னை விட்டுருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, நாட்டை விட்டே போயிட்டாரு. கொடுங்கோல் ஆட்சி மன்னனும் காலம் முடிஞ்சு போச்சு. தக்காளி எல்லாம் நல்லா ஆட்சி பண்ணின்னு வந்துச்சு. நம்ம எப்படி தெரியுமா இருக்கணும், இந்த தக்காளி மாதிரி இருக்கணும். எப்படி இருக்கணும்? நம்மளுடைய வீரம் வந்து என்னவா வரணும், விதையா போய் விழுந்து அங்கிருந்து புதுசா உருவாகணும். புரியுதா? யாரெல்லாம் தக்காளி ராஜா? நான் கூட தக்காளி ராஜா. தக்காளி ராஜா வாழ்க, தக்காளி ராஜா வாழ்க, தக்காளி ராஜா வாழ்க, தக்காளி ராஜா வாழ்க.
யா, இத்தனை நேரம் ஷோ டைம் எப்படி போச்சுனே தெரியல. அந்த அளவுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா ரொம்ப என்ஜாய் பண்ணோம்ல நம்ம. எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது? எல்லாத்துக்கும் இவர்தான் பிடிச்சதா? Okay, thank you so much. இதே மாதிரி நீங்க இன்னும் நிறைய விஷயங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணணும். இதே மாதிரி இன்னோவேட்டிவா நிறைய விஷயங்கள் பண்ணணும். Thank you so much.
கட்டாயம் அனைத்து நேயர்களுக்கும் என் சார்பாகவும் எங்களுடைய தெருவிளக்கு இரவு பள்ளி சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.